ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் இருநூறு சதவீத பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி சுக பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மற்றும் சுக்கிரன் உச்ச பலத்தால் இருப்பதால் நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவா பார்க்க இருக்கோம். அப்படி பார்க்கையில கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னன்னா, அந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கடுமையா நமக்கு இருந்து வந்துச்சு. இந்த அஷ்டமச்சனியால ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிட்டோம். ஆனா இருந்தாலும் இன்னொரு பக்கம் குரு நமக்கு ரொம்ப வலிமையா மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாரு. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து அவர் நமக்கு பிரமாதமா நமக்கு ஒரு நல்ல இயக்கத்தை, வருமானத்தை கொடுத்தாரு. வாழ்க்கையில ஒரு பெரிய பிடிமானத்தை கொடுத்தாரு, ஒரு புகழை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லைங்க, பதவி, கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுத்தவர். ஸோ இடைப்பட்ட காலத்துல அவரும் வக்ரகதியாகி இப்பதான் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உறவு நிலைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல காலமா உருவாயிருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு என்னன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவரு நாலு பதினொன்னு கூடையவரா இருக்கிறார்.
நாலு பதினொன்னுக்குரியவர். வண்டி வாகனம் இடம் சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடியவரும், அதே போல தாய் மற்றும் தாய் சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்டவரா இருக்கிறவரும், பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ஈடேறுதல், ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேரும் போய் எங்க இருக்காங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. அப்ப நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்குது. என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படின்னா புண் பூர்வ புண்ணிய பலன்கள் அப்படின்னு சொல்ற வகையில உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஒன்பது பதினொன்னு பரிவர்த்தனை அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப பிசினஸ்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய உண்டு நமக்கு. தொழில், வேலை, வருமானம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏகப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு கதவை திறக்கு. ஆமா, நம்மளுடைய தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நம்ம அது சார்ந்த முயற்சியில ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப என்ன மாதிரி தசாபுத்தி நமக்கு நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணம் ஓகே தான், தாராளமாக திருமணம் செய்யலாம். வீடு வண்டி வாகனங்களை வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், பெரிய வீடா கூட கட்டலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. யாருக்கு? கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அது சார்ந்த அமைப்புகள் உண்டு. அதுல இந்த கலை, இலக்கியம், நாடகம், நாட்டியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் கிடைக்குது. நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு அவங்களும் வெளி உலகத்துக்கு பிரபலமாகக்கூடிய ஒரு நேர காலம் அப்படிங்கிறது இந்த காலம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை சீக்கிரமே எமோஷன் ஆயிருவீங்க. ஆனா அந்த எமோஷன் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயம் மட்டும் நம்மகிட்ட இருக்குது. எமோஷன் ஆகிடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி மற்ற விஷயம் எல்லாமே நிதானமா செயல்படக்கூடியவங்க, அன்பை செலுத்தக்கூடியவங்க, ஆரோக்கியத்தை விரும்பக்கூடியவர்களா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கும் தந்தைக்குமான உறவு நிலைகள் ரொம்ப சமமா இருக்கும், நல்லா இருக்கும். அவர் உதவிகரமா இருப்பாரு, அவருடைய சொத்துக்கள் கிடைக்கும். ஆமா, ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா, குடும்பத்தோட போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். ஆமா, பல்வேறு கோவில் ஸ்தலங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, அம்மா சைட்ல ஏதேனும் அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய கன்வர்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் மற்றும் வேலை வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது எந்த குறையும் இல்லை. அது மட்டும் இல்லாம வேற என்ன சிறப்பு செய்திகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் பெருசா உங்களுக்கு கெடுதல் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒன்றும் இல்லைங்க. கடகராசியை பொறுத்தவரை கெடுதல்னு சொல்றது மாதிரி இல்லை. என்ன இந்த கணவன் மனைவி ஒற்றுமை பிரச்சனை அப்படின்னு எதேன்னு இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிரும். அதே நேரத்துல பொருளாதார சிக்கலும் கொஞ்சம் சரியாயிரும். கடனை கொஞ்சம் அடைச்சிருவீங்க, கடனை அடைச்சிருவீங்க, அடைச்சி கொஞ்சம் கடன் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. ஆமா, எதையும் ஒரு கை பார்த்தரலாம் அப்படின்னு தைரியம், தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க அது சார்ந்த முயற்சிகள்ல இறங்கையில மிகப்பெரிய வெற்றியையும் லாபத்தையும் ஈட்ட முடியும், பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை நல்லா பார்க்கிறார். அடுத்து பாருங்க, ஐந்தாம் இடத்தை பார்வையிடுறார். அடுத்து வேற எங்க பார்க்கிறார் அப்படின்னா, உங்க ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். ஒரு நல்ல அமைப்பு தாங்க உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது இந்த குரு பரிவர்த்தனையாலோ அல்லது குரு சுக்கிரையோ குரு சுக்கிரன் இன்னும் இருக்கிற இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அமைப்பு தான். உங்க பொருளாதாரத்துல முன்னேறக்கூடிய, உறவுகள் சொந்த பந்தத்துல மதிப்பு மரியாதையோட கௌரவமா போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, நல்ல பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்பட்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆமா, ரொம்ப நாளா போகல, திட்டமிட்டிருக்கேன் போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தாராளமாக போயிட்டு வரலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. ஆமா, இதுல என்னன்னா இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொது சிந்தனைகள் நிறைய தோணும். ஏதாவது நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், சமுதாயத்துக்கு நம்ம நம்மளால முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிற அக்கறை உணர்வுகள்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, உங்களோட அருமை பெருமைகள் அனைத்தையும் கிட்டத்தட்ட நம்ம சொல்லியாச்சு. ஆமா, இது என்ன முக்கியமான விஷயம்னா, இதுக்கு முன்னால சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு எட்டாம் இடத்துல இருந்தாரு, அஷ்டம அஷ்டத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்றது வழக்கம். எட்டாம் இடத்துல இருந்தார். இப்ப அவர் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்ததும் அவர் ஒரு சுபகிரகம், அவர் உங்களுக்கு நாலுக்குடையவர். ஆமா, அதுவும் நாலு பதினொன்னுக்குடையவரா இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த முயற்சிகள்ல ஈடுபடுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான தசாபுத்தி இருக்கு, இலக்கண அடிப்படையில என்ன விதமான பலன்கள் இருக்குது, அது கோச்சார ரீதியில எப்ப செயல்படும் அப்படிங்கிறத பற்றிலாம் விரிவா தெரியணும்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை இலக்கண அடிப்படையில பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். புனர்பூச நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பணம் வரவு அப்படிங்கிறது உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை, உறுதியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ஆமா, இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் இந்த இரண்டாவது திருமணம் செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாளா முயற்சி பண்றீங்களா, அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் மறு திருமணம், இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அடுத்து பூசம் நட்சத்திரம். சொந்தமா தொழில் செய்யணும்னு சொல்லி ஓடி ஆடி உழைச்சு ஒரு தொழிலை செஞ்சு ஏ ஒரு வாழ்க்கையில தொழில் மூலமா முன்னேறது அப்படிங்கிறது இவங்க தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான மேனா இருப்பாங்க. ஏன்னா அந்த தொழில் செய்யற தாட்ஸ் அப்படிங்கிறது நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் மூலமா வருமானம் வரும், வேலை அப்படிங்கிறத தாண்டி தொழில் மூலமா வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. அடுத்து பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இப்ப என்ன காலகட்டம்னா ரொம்ப சிறப்பான காலகட்டமா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், அப்பாவோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், அப்பாவோட ஆதரவுகள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. தன்னை விட இளையவர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்லது ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம் மாறி இருக்குது. ஸோ நல்ல விஷயம்தான் நடந்திருக்குது, கிட்டத்தட்ட ஓகே தான். சரி, இதையும் தாண்டி உங்களுடைய ஆஹ் நட்சத்திரங்கள் மட்டுமல்லாம என்ன விதமான வழிபாடுகள் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கடகராசி வழிய வழிபாடு அப்படி இருந்தோம்னா முதல் வழிபாடே பார்த்தீங்கன்னாக்க குரு தட்சிணாமூர்த்தி தான் முதல் வழிபாடு. அடுத்து இரண்டாவது வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல நீங்க இரண்டாவதா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோவில் விளக்கு போட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஓகே, ஓவராலா நம்ம கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, வீடு வண்டி வாகன யோகங்கள் இருக்கு, உறவுகள்ல ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே ஓகே தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும், லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.